டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோ நம்ம நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் விடைகளில் பருவம் 3ல் இயல் 4 பின்னங்களுக்கு உண்டான விடைகள் இந்த வீடியோவில் பார்க்கணும். சரிங்களா? இப்போ வந்து சமான பின்னங்களை குறிக்கும் படங்களை பொறுத்துக்கன்னா இதனுடைய சமான பின்னம் இது. அதே அளவு ஷேர் பண்ணியிருக்கணும், ஆனால் வந்து நம்பர் ஆஃப் பார்ட்ஸ் அதிகமாக இருக்கணும். இதனுடைய சமான பின்னம் இது, இதனுடைய சமான பின்னம் இது. அடுத்தா பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்கன்னா, வண்ணமிட்ட பாகங்களை உற்று நோக்கி சமான பின்னங்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து 2ல் ஒரு பாகம் பெயிண்ட் அடிச்சிருக்குது, கலர் அடிச்சிருக்கு. இதில் 4ல் 2 பாகம், இது 8ல் 4 பாகம், இது 16ல் 8 பாகம். இது பார்த்தீங்கன்னா 4ல் 3 பாகம், 8ல் 6 பாகம், 16ல் 12 பாகம். அப்போ அதுதான் சமான பின்னங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சமான பின்னத்தை உருவாக்கும் பாகங்களுக்கு மட்டும் வண்ணமிட்டு பின்னத்தை எழுதுக. இது 1/4, 1/2, 2/4, 3/6, 4/8. அதே அளவு தான், கலர் அதே அளவு தான் அடிச்சிருக்கு. ஆனால் வந்து என்ன இருக்குது, கோடு மட்டும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து 1/4, இது வந்து 2/8, இது வந்து 4/16ன்னு வரும். அடுத்த மூன்றாவது பார்த்தீங்கன்னா 1/3, இது 2/6, இது வந்து 4/12 அப்படின்னு சொல்லி வரும். நான்காவது 1/5, 2/10, 3/15. அடுத்து 4.4 படம் குறிக்கும் பின்னத்தின் சமான பின்னம். இது வந்து 1/3, இதனுடைய சமான பின்னம் வந்து 2/6. இது வந்து 3/6ங்கிறதான் இதனுடைய சம பின்னம். அப்போ 6/12ங்கிறதா என்னுடைய சமான பின்னம். இது பார்த்தீங்கன்னா 2/6ங்கிறதான் இது பின்னம். அப்போ 4/12ங்கிறதா இதனுடைய சமான பின்னம். அடுத்து பாருங்க, ஓரின பின்னங்களை ஒரே வண்ணம் தீட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. ஓரின பின்னம் அப்படின்னா பகுதியில் ஒரே எண்கள் இருக்கிறதா ஓரின பின்னங்கள் சொல்லுவோம். அப்போ கீழே பகுதியில் 10 இருக்கிற பின்னங்களா பாருங்க. இந்த பகுதியில் 10 இருக்கிற பின்னங்களை எல்லாம் வண்ணம் தீட்டணும். அதற்கடுத்தபடியாக வண்ணமிடப்பட்டுள்ள பாகத்தின் பின்னத்தை எழுதி பகுதியை உற்று நோக்குக. அவற்றில் ஓரின பின்னங்களை எடுத்து எழுதுக. இந்த ஒவ்வொரு வண்ணமிடப்பட்டதுக்கும் என்ன பண்றாங்க, பின்னம் எழுதுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. பின்னம் எழுதிடுவோம். மொத்தம் வந்து 8ல் 2, 5ல் 2, 8ல் 4, 2ல் 1 அல்லது 1/2, 6ல் 3 அல்லது 3/6, 5/8, 2/4, 3/8. இதில் 8 பகுதியில் 8 இருக்கிற பின்னங்களாக எடுத்து எழுந்தீங்கன்னா அதுதான் என்னது, ஓரின பின்னங்கள். அடுத்ததாக ஓரின பின்னங்களை வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்குறாங்க.
ஓரின பின்னங்களை வகைப்படுத்துக அப்படின்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கின்ற பின்னங்களை தனித்தனியாக பிரித்து எழுதணும். சரிங்களா? அப்போ வந்து பகுதி 8 இருக்கிற மாதிரி பின்னங்கள் இதில், அடுத்து பகுதி 6 இருக்கிற மாதிரி பின்னங்கள் இந்த பாக்ஸ், அடுத்து பகுதி 4 இருக்கிற மாதிரி பின்னங்கள் இந்த பாக்ஸில் பிரித்து எழுதணும். சரிங்களா? அடுத்து கீழ்காணும் பின்னங்களுடன் தொடர்புடைய 3 ஓரின பின்னங்களை உருவாக்குக. இப்போ 1/6னா பகுதியில் 6 இருக்கிற மாதிரி தொகுதியில் வேறு வேறு எண்களை பயன்படுத்தி 3 ஓரின பின்னங்களை உருவாக்க வேண்டும். அடுத்து பகுதி 7 இருக்கிற மாதிரி தொகுதியில் வேறு வேறு எண்களை கொண்டு ஓரின பின்னங்களை உருவாக்க வேண்டும். அதற்கடுத்து இப்போ இது பெருசு இது சிறுசு சமம்ங்கிற குறியீட்டை தேர்ந்தெடுக்க. அடுத்து பாருங்க, இது வந்து 1 2 3 4, 6ல் 2, இது 6ல் 1, அப்போ இதுதான் பெருசு. இது 4ல் 2, 4ல் 1 இதுதான் பெருசு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இதில் வந்து அதிகமாக கலர் அடிச்சிருக்கோ அதான் பெரியதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து 4.10. அதே மாதிரி பெரிய பின்னங்கள், இது வந்து 4ல் 1, இது வந்து 4ல் 2, அதாவது 2/4ன்னு வரும். அதே மாதிரி நம்மளை கலர் பண்ண சொல்கிறாங்க. இதில் 1 கலர் பண்ணியிருக்காங்க, இது 2 பண்ணணும். இதில் 2 பண்ணியிருக்காங்க, நம்ம 3 பண்ணியிருக்கோம். இங்கே 2 பண்ணியிருக்காங்க, இங்கே 3 பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் பெரியது. அடுத்ததாக மிகப்பெரிய பின்னத்திற்கு இளஞ்சிவப்பு வண்ணமும் மிகச்சிறிய பின்னத்திற்கு ஊதா வண்ணமும் தீட்டுகள்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 8/10 தான் பெருசு, 2/10 சிறுசு, 1/8 சிறுசு, 7/8 பெருசு. நாங்கள் பாதி தான் அடிச்சிருக்கோம், நீங்கள் அந்த கலரை முழுமையாக அடித்துக்கொள்ளலாம். அடுத்து படத்தை உற்று நோக்கி விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. காய்கறி தோட்டத்தில் அதிக பாகங்களில் பயிரிடப்பட்ட காய்கறி எதுனா காய்கறி தக்காளி தான் 4 இடத்தில் பயிரிடப்பட்டிருக்கிறது. குறைந்த அளவு வந்து மிளகாய் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பயிரிடப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னா உனக்கு பிடித்த ஒரு பின்னத்தை எழுதி இரண்டு சமான பின்னங்களுக்கு படம் வரைக. 1/2ன்னு ஒரு படம் வரைஞ்சிருக்கோம். இதனுடைய சமான பின்னம் இது 2/4, இதனுடைய சமான பின்னம் இது வந்து 4/8. அடுத்து நானே செய்வேன், அது எளிமையாகத்தான் இருக்கும். இந்த படம் குறிக்கும் பின்னத்தின் சமான பின்னம் 2/6. அடுத்து 1/3 சமான பின்னம் அல்லாத பின்னம் வந்து 4/10. ஓரின பின்னம் அல்லாதது வந்து மற்ற எல்லாமே 11 இருக்கு, இங்கே 5 இருக்கு பாருங்க பகுதியில். அதான். அடுத்து வந்து படத்துடன் தொடர்புடைய ஓரின பின்னம் வந்து இது வந்து 4 இருக்கு பகுதியில், அப்போ 2/4. இது வந்து 1/4, இது 2/4. அடுத்து ஐந்தாவது கேள்வி, மேற்கண்ட படங்களில் ஓரின பின்னம் தேர்ந்தெடுத்துக்க எழுதுங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் 6, பகுதியில் 6 வரும், இதுவும் பகுதியில் 6 வரும். சரிங்களா? மொத்த பாகங்கள் எண்ணிக்கை 6 வரும், அதனால Q&S தான் வரும். அடுத்து மிகப்பெரிய பின்னம்ங்கிறது பார்த்தீங்கன்னா 15/25. அடுத்து உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 21/25ங்கிறது தான் பெரியது.
அடுத்த பார்த்தீங்கன்னா படம் குறிக்கும் பின்னத்துடன் தொடர்புடைய ஓரின பின்னத்தை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 6/8, இது 3/8 தான் இதனுடைய பின்னம். 6/8ங்கிறதான் சரி. அடுத்து 3/6 விட பெரிய பின்னத்தை குறிக்கும் படத்தை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து 4/6 வரும். அடுத்து வந்து 2/3, 4/6, 6/9 ஆகிய சமான பின்னங்கள் விடுபட்டது வந்து 4 6. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.